இந்த ஆய்வரங்கத்தில் என்னை அறிமுகப்படுத்தியபடி நீர் மேலாண்மை பற்றி வந்து சுற்றுச்சூழல், என்னோட விருப்ப பாடம் வந்து சுற்றுச்சூழல், ரொம்ப விருப்ப பாடம். என்னோட முதன்மை பாடம் வந்து விலங்கியல். இந்த சுற்றுச்சூழல் வந்து இப்போ வந்து ரொம்ப மாசடைந்து இதோட முன்னேற்றம் வந்து கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நிலையில் வந்து நம்ம இந்த நீரானது சுற்றுச்சூழலின் ஒரு இம்பார்ட்டன்ட் காரணியாக இருக்கிறது. சுற்றுச்சூழலை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு முக்கியமான காரணிகள் காணப்படுகின்றன. உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள். இதில் வந்து உயிரற்ற காரணியான நீரானது இந்த உயிருள்ள காரணிகளின் முன்னேற்றத்திற்கு, இல்லை என்றால் அதனுடைய வாழ்வு ஆதாரத்திற்கு முக்கியமான காரணியாக காணப்படுகிறது. அதனால் இந்த நீரின் மேலாண்மையும் நீரை மேம்படுத்துவதற்கான உத்திகளும் நீரை பாதுகாப்பதற்கான உத்திகளையும் நாம் மேற்கொள்வது மிகவும் அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. ஆய்வு கட்டுரையை சுருக்கத்தை பார்த்தோம் என்றால், இயற்கைக்கும் உயிரினங்களுக்கும் உள்ள உறவின் ஆதாரமே சுற்றுச்சூழலாகும். இச்சுற்றுச்சூழலின் முதன்மை மற்றும் முக்கியமான அங்கங்களுள் ஒன்று நீர். நீர் தட்டுப்பாடு, நீர் மாசுபாடு, நீர்நிலைகளின் அழிவு மற்றும் அழிப்பு, நிலத்தடி நீர்மட்ட குறைவு, பருவமழை பொய்ப்பு மற்றும் நீர் வள பகிர்மின்மை போன்றவை இன்றைய உலகின் நீர் சார்ந்த நீங்காத பிரச்சனைகளாகும். இந்த கிராம அளவில் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகள் வந்து மிக பெரிதாகி மிக மிக பெரிதாகி மற்றொரு உலக யுத்தத்திற்கே வழிகோலும் என்று இப்பொழுது அறிவியலாளர்கள் எச்சரித்து வருகிறார்கள். இந்த நிலையில் வள்ளுவத்திற்கு திரும்புவோம், வள்ளுவம் வழங்கும் நீர் மேலாண்மையை கடைபிடிப்போம், வாழ்வு பெறுவோம் என்பதே இந்த ஆய்வுக் கட்டுரையின் மிக முக்கியமான நோக்கமாகும். இந்த ஆய்வுக் கட்டுரையில் நான் வந்து திருக்குறள் கலைஞர் உரை நூலை வந்து எடுத்துள்ளேன். இந்த நூலில் நீர் பற்றிய சில ஆதாரங்கள், நீரை பாதுகாப்பு முறைகளையும் பற்றிய சில ஆதாரங்களை, சில குறள்களை எடுத்துக்காட்டி நீர் மேலாண்மையை எப்படி நாம் கடைபிடிப்பது என்பதை விளக்கியுள்ளேன். முன்னுரையாக பார்த்தோம் என்றால், இந்த திருக்குறளை பார்த்தோம் என்றால் உலகின் வாழ்வின் ஒவ்வொரு அணுவையும் திருக்குறள் விவரித்து காட்டியுள்ளது. அதனால் இதை ஒரு உலக பொதுமறை நூல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலாண்மை என்பது ஒரு செயல் முக்கியத்துவத்தை ஆராய்வதாகும். அதே மாதிரி அந்த செயலோட மூலங்கள், அதாவது சோர்சஸ், அதோட சோர்சஸ் மற்றும் அதை மேம்படுத்துவதற்கான உத்திகள், அதனோட மேனேஜ்மெண்ட், அதையும் சொல்லுவதுமாகும், அறிமுகப்படுத்துவதுமாகும். திருக்குறளானது திருக்குறளில் பார்த்தோம்னா எல்லா வாழ்வின் எல்லா நிலைகளுக்குள்ள மேலாண்மை வந்து எடுத்து கூறப்பட்டுள்ளது. அதனால வந்து இதை ஒரு ஒப்பற்ற பொது மேலாண்மை நூல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப திருக்குறள் வந்து நீர் மேலாண்மை குறித்து வள்ளுவம் கூறும் வழிமுறைகள் வந்து பார்த்தோம்னா, வள்ளுவத்திற்கு திரும்புவோம், வள்ளுவம் வழங்கும் நீர் மேலாண்மையை கடைபிடிப்போம், வாழ்வு பெறுவோம் அப்படின்ற அளவில் சிறப்பாக அமைந்துள்ளது.
இதுல வந்து நம்ம இந்த கட்டுரையில மூன்று விதமாக நான் பிரித்திருக்கிறேன். நீரின் முக்கியத்துவம் மற்றும் நீரின் இன்றியமையாமை, அது மாதிரி நீர் பாதுகாப்பு முறைகள். நீரின் முக்கியத்துவம் பார்த்தோம்னா வள்ளுவர் கூறியிருக்கிறார், வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி அப்படின்னு. இப்போ பேசிக்கா பார்த்தோம்னா நாகரிக தோற்றம், அது மாதிரி சமுதாய முன்னேற்றம், உலகின் வாழ்வின் வளர்ச்சி எல்லாமே நீரின் அருகாமையில் தான் தோன்றி இருக்குது. நீர் வந்து உலக இயற்கை வளங்களின் வாழ்வு ஆதாரமாக இருக்கிறது. இந்த குறளில் அவர் வந்து வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் வந்து மழை, உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுகிறது. அது மாதிரி ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு அரசு நல்ல ஆட்சி தேவைப்படுகிறது என்பது மழைக்கு உதாரணமாக, மழையை அதற்கு உதாரணமாக காட்டுகிறார். அதன் மூலம் மழையின் முக்கியத்துவம் நமக்கு தெரிய வருகிறது. மேலும் நீரின் சமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின் சமையாத ஒழுக்கு என்ற குறளில் கூட நீர் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கிடக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில நம்மளோட பேசிக் வந்து அக்ரிகல்ச்சர். ஸோ இந்த மாதிரி கண்ட்ரியில வந்து நீர் இல்லைன்னா அக்ரிகல்ச்சர் நடக்க முடியாது, விவசாயம் நடக்க முடியாது. அதனால வறுமை வரும், இதனால ஒழுக்கமே கிடக்கூடும். அப்ப நீர் தான் எல்லாத்துக்கும் பேசிக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி பருவமழை வந்து வாழ்வதற்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்றது வாழ்வார்க்கு வானம் பயத்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அணி அளிக்கும் அழி அப்படின்ற குறளில் சொல்லியிருக்கிறாரு. இப்ப பார்த்தோம்னா நிலத்தடி நீர். நிலத்தடி நீர்வானது மிகவும் முக்கியமான ஒன்று. நம் பூமியின் மொத்த பரப்பில் வந்து 70% 70 விழுக்காடு நீர் நிறைந்துள்ளது. இந்த 70 விழுக்காடு நீரிலும் 3 விழுக்காடு நீர் தான் நன்னீராக உள்ளது. இந்த நன்னீரிலும் கூட 75 விழுக்காடு பனிப்பாறையாகவும் 24 விழுக்காடு நிலத்தடி நீராகவும் 1 விழுக்காடு மேற்பரப்பு மற்றும் காற்று மண்டல நீராகவும் உள்ளது. குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு இந்த தொழிற்சாலை தேவைகளுக்கும் நிலத்தடி நீர் தான் பயன்படுகிறது. இதே வள்ளுவர் சொல்லியிருக்காரு, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு இருக்காரு. இதுல தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக்கொண்டே வரும்னு சொல்றாரு. தோண்ட தோண்ட கிடைக்கும் நிலத்தடி நீரின் ஆதாரமாக இருக்கிறது மழை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஊருணி நீர் பார்த்தோம்னா நீர்நிலைகளை பாதுகாப்பது, நீரை தேக்கி வைத்து உபயோகப்படுத்துவது இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். இதுல நீர்நிலைகளை நீரை தேக்கி வைப்பதால் மேற்பரப்பு நீர் ஆதாரத்தையும் நிலத்தடி நீர் ஆதாரத்தையும் நாம் குறையாமல் பெருக்க முடியும். இதனாலதான் சொல்லியிருக்காரு, ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படின்ற குறள் மூலம் ஊர்ல ஒரு ஆளுக்கு செல்வம் இருக்குன்னா அந்த ஊருணியை போன்று அது யூஸ்ஃபுல்லா இருக்கணும், உபயோகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஊருணி நீரின் பயன்பாட்டை கூறியிருக்கிறார். அதுபோல ஊருணி நீர்லையும் நீர்நிலைகளின் தூர்வாறுதல் மற்றும் கரைகளை பலப்படுத்துதல் ஆகியவை மிகவும் அவசியமாகும். இதனால் தேக்கி வைக்கப்படும் நீரின் அளவு வந்து அதிகரிக்கிறது. மேலும் நீரானது வெளியேறி வீணாகி விடுவது தடுக்கப்படுகிறது.
இதை வள்ளுவர் சொல்லியிருக்காரு, அளவளா இல்லாதவன் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. ஒரு குளத்திற்கு கரை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு, முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரை இல்லாத குளத்தில் நீர் நிறைந்தால் அது வீணாகி யாருக்கும் உபயோகம் இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என் முறை அதுக்கு அடுத்த குறளில் முறை கோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெய்யல் அப்படின்ற குறளில் நீரை தேக்கி வைத்து பயனளிக்கும் இடங்கள் பால்பட்டு போகும். அதுல முறை தவறி செயல்படுகிற ஒரு ஆட்சியில நீரை தேக்கி வைத்து பயனளிக்கும் இடங்கள் பால்பட்டு போகும் அப்படின்னு, இந்த பால்படாமல் இருக்க வேண்டும், நீரை தேக்கி வைக்கும் இடங்கள் பால்படாமல் இருக்க வேண்டும் என்ற முக்கியத்துவத்தை குறிப்பிடுகின்றார். ஆற்று நீர். இந்த ஆற்று நீரானது நீர்த்தேக்கங்கள் மற்றும் கடலின் மேற்பரப்பில் உள்ள நீர் வந்து நீராவியாகிறது. இந்த நீராவி வந்து காற்று மண்டலத்தின் வழியாக மேலே சென்று மேகமாகிறது. இது குளிர்ந்து நீராக பனிப்பொழிவாகவும் மழையாகவும் பொழிகிறது. நிலப்பகுதிகளில் பெய்யும் இந்த மழை வந்து ஆறுகளில் தொடர்ந்து ஆறுகளில் ஓடி கடலில் கலக்கிறது. மழை, மலைத்தொடர், ஆறு, காடு மற்றும் கடல் ஆகியவை நீர் சுழற்சியின் ஆதாரங்களாக காணப்படுகிறது. இதைதான் வள்ளுவர் நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழுதி தானல்காதாகிவிடின் அப்படின்னு சொல்றாரு. ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்த கடலில் மழையாக பொழிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதனால் வந்து நீர் சுழற்சியின் இந்த குறளின் மூலம் நீர் சுழற்சியின் அடிப்படையான ஆவியாதல் எனும் கருத்தை வள்ளுவர் விளக்கி கூறியுள்ளார். மேலும் ஒரு நாட்டின் உறுப்புகளாக ஆறு, கடல் இப்படி இந்த நீர் சுழற்சியின் உறுப்புகளான இவற்றை ஒரு நாட்டின் உறுப்புகளாக காட்டியுள்ளார். நீர் பாதுகாப்பு பத்தி பார்த்தோம்னா, இந்த நீர் பாதுகாப்புல வள்ளுவர் குறித்திருக்கிறார், நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பாகும் அறிவு என்ற குறளில் வந்து நீர் மாசுபாட்டின் அபாய குணத்தை எடுத்து கூறியுள்ளார். ஒரு நிலத்துல சேர்றதுனால நீர் வந்து மாசு அடையும், அதனால வரக்கூடிய அபாய குணத்தை வந்து வள்ளுவர் இந்த குறளில் எடுத்து கூறியுள்ளார். இதனால நம்ம வந்து அரசின் கடமைகளாக வள்ளுவர் கூறியுள்ளதை பார்த்தோம்னால், எனைமாட்சி தாகிய கண்ணம் வினைமாட்சி இல்லார்கண் அரண் என்றது போல நம்ம நல்லபடியாக ஒரு காரியத்தை பாதுகாப்பான காரியத்தை நாம் திட்டமிட்டு செயல்படவில்லை என்றால் நமக்கு வந்து முன்னேற்றம் கிடையாது. அது மாதிரி ஒரு அரசு மழைநீர் சேமிப்பு துறை அமைத்தல், ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், மாசுபாட்டை கட்டுப்படுத்துதல், கடல் நீர் குடிய நீராக்கும் திட்டத்தை அமல்படுத்துதல், நீர் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டத்தை ஊக்கப்படுத்துதல் இவற்றை செய்ய வேண்டும். நமது அரசு இந்த மாதிரி காரியங்களை செய்து முன்னேற்ற பாதையில் நாட்டை நடத்தி கொண்டிருக்கிறது. அனைத்து அரசுகளும் இந்த மாதிரி காரியத்தை செய்தால் உலகமயமான நீர் பிரச்சனைகள் இல்லாமல் ஆகிவிடும். மக்களின் கடமைகளாக வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு, நீரின் சிக்கன உபயோகம், சிறப்பான விவசாய திட்டங்களை பின்பற்ற.